மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து லைஃப் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட கையில் வந்து ஒரு எலுமிச்சை மலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எலுமிச்சை மலத்தை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இது என்ன பண்ணணும், இந்த டைமில் என்ன ப்ரியாரிட்டைஸ் பண்ணணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதாவது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தாகமாக இருக்குது, ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சை மலத்தை வச்சு நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு தெம்பா உங்களோட வேலையை செய்ய போகலாம். இல்லை இதை பசியெல்லாம் இல்லை, ஆனால் ரொம்ப தடங்கலாக இருக்குது அப்படின்னா அதே எலுமிச்சை மலத்தை சுற்றி போட்டு உங்களுக்கு நீங்கள் கிளென்சிங் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கடவுள் பக்தி ஜாஸ்தியாக இருக்குது, ஸ்பிரிச்சுவலி நீங்கள் கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் கடவுள் கோயிலுக்கு போய் எலுமிச்சை பழத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். ஸோ அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணணுன்றதை நீங்கள் இந்த வாரம் வந்து பிளான் பண்ணுவீங்க. அதனால வந்து வாய்ப்பு இல்லை, வேலை இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. நீங்கள் வேலை தேடுறீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து கண்டிப்பாக இந்த வாரம் மேக்சிமம் 10 நாளில் கிடைச்சிரும். அப்படி கிடைக்கலன்னா உங்களோட தேடல்ல தான் வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக்கக்கூடிய டைம் இது, கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.